வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ராஜேந்திரன் பேசுகிறேன். உதவி பேராசிரியர் பணியிடங்களுக்கு பணி அனுபவ சான்றிதழ்களை பதிவேற்ற அவகாசம் நீட்டிப்பு. இது இன்றைய பத்திரிகையில் வந்த செய்தியாகும். சென்னை, நவம்பர் முப்பது. அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகள், அரசு கல்வியியல் கல்லூரிகளில் ரெண்டாயிரத்தி எழுநூற்றி எட்டு உதவி பேராசிரியர் காலியிட பணியிடங்களுக்கான அறிவிப்பை ஆசிரியர் தேர்வு வாரியம் கடந்த மாதம் அக்டோபர் பதினாறாம் தேதி வெளியிட்டது. இந்த பணியிடங்களுக்கு ஏராளமானோர் விண்ணப்பித்தனர். அவ்வாறு விண்ணப்பித்தவர்கள் இணையதளம் வாயிலாக பணி அனுபவ சான்றிதழ்களை முப்பதாம் தேதிக்குள் இன்று பதிவேற்றம் செய்ய அவகாசம் வழங்கப்பட்டு இருந்தது. ஆனால் அனுபவ சான்றிதழ் பெற சென்னை தொழில்நுட்ப கல்வி இயக்க வளாகத்தில் விண்ணப்பித்த தேர்வர்கள் காத்திருக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டது. இது தொடர்பாக செய்திகளும் வெளியானது. இந்த நிலையில் அனுபவ சான்றிதழை பதிவேற்றம் செய்வதற்கான அவகாசத்தை நீட்டித்து ஆசிரியர் தேர்வு வாரியம் டிஆர்பி அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. அதில் பணி அனுபவ சான்றிதழ்களை மட்டும் ஆசிரியர் தேர்வு வாரிய இணையதளத்தில் வருகிற ஐந்தாம் தேதி வரை பதிவேற்றம் செய்வதற்கு கால நீட்டிப்பு வழங்கப்படுகிறது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த செய்தியானது இன்றைய நாளிதழில் வந்த செய்தியாகும். வணக்கத்துடன் உங்கள் ராஜேந்திரன்.